உயிர் அச்சத்தில் தேசபந்து தென்னக்கோன். பிள்ளையான் தொடர்பில் ரணில் வகுத்த திட்டம். தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளருக்கு MA Sumanthiran எச்சரிக்கை. ரணில் விக்ரமசிங்கவின் முக்கிய பணிப்பாளருக்கு வெளிநாடு செல்வதற்கு தடை. மூன்றாவது தடவையாகவும் பொதுமக்களை ஏமாற்ற முனையும் அரசாங்கம், சஜித் பிரேமதாச குற்றச்சாட்டு. டான் பிரியசாத்தின் கொலையின் பிரதான சந்தேக நபர் கைது. சுதந்திர கட்சியின் தலைமை பதவியை ஏற்றுக்கொள்ள மைத்திரிக்கு அழைப்பு. எதிர்க்கட்சியினருக்கு ஆலோசனைகள் வழங்க தயார், ஜெகதீஸ்வரன் MP சுட்டிக்காட்டு. கட்டாய விடுப்பில் உள்ள முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் பாதுகாப்பு கோரி தற்போதைய பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரியவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக்க மனதுங்க இந்த தகவலை தெரிவித்தார். இந்நிலையில் அத்துருகிரிய உதவி போலீஸ் அத்தியட்சகரும் அத்துருகிரிய போலீஸ் ஆணையாளரும் தேசபந்து தென்னக்கோனின் வீட்டுக்கு சென்று வெளிநாட்டில் பதுங்கியிருப்பதாக கூறப்படும் கஞ்சிபானி எம்தான் என்ற பாதாள உலகத் தலைவர் அவரை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தனர். தேசபந்து தென்னக்கோன் தனது சேவை காலத்தில் பாதாள உலகம் மற்றும் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக பல்வேறு காவல் நடவடிக்கைகளை மேற்கொண்டதாலும் நாட்டில் போதைப்பொருள் வலையமைப்பை அழிக்க நடவடிக்கை எடுத்ததாலும் இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை இப்போது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதன்படி தற்பொழுது சிறையில் உள்ள 2 சந்தேக நபர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்ய குற்றப்புலனாய்வுத்துறை நடவடிக்கை எடுத்து வருவதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து அறிய தடுப்பு காவலில் உள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கு தொலைபேசி அழைப்பு விடுக்க முயன்றதாக அவரது அலுவலகம் தெரிவித்துள்ளது. அழைப்பை பெறுவதில் முன்னாள் ஜனாதிபதி பரிந்துரைக்கப்பட்ட நடைமுறையை பின்பற்றியதாகவும் ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பிள்ளையான் கைது செய்யப்பட்டதாக அவரின் அலுவலகம் ரணில் விக்ரமசிங்கவிடம் தெரிவித்தாலும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து அவர்களுக்கு தெரியாதென்றும் அந்த தகவலை பெறுவதற்கு சந்திரகாந்தனின் தரப்பு முன்னாள் ஜனாதிபதியின் உதவியை கோரியதாகவும் அலுவலகம் தெரிவித்துள்ளது. CID மூலம் அவருக்கான தொடர்பை ஏற்படுத்த முடியும் என ரணிலுக்கு தெரிவிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. அதன்படி ரணில் விக்ரமசிங்க தனது பாதுகாப்பு அதிகாரியிடம் அவருடன் பேச பொருத்தமான அதிகாரியிடம் வாய்ப்பு கோருமாறும் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க போலீசாருக்கு தொலைபேசி அழைப்பு விடுக்க வேண்டியிருக்கும் போது பாதுகாப்பு தகவல் மூலம் அவ்வாறு செய்வது வழக்கம் என்றும் காவலில் உள்ள ஒருவர் பேச வேண்டியிருக்கும் போது முதலில் தொலைபேசி அழைப்பு அனுமதிக்கப்படுகிறதா இல்லையா என்பதை அவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள் என்றும் அந்த அலுவலகம் கூறுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு பிரிவு சம்பந்தப்பட்ட CID அதிகாரியிடம் பேசியதாகவும் குற்றப்புலனாய்வுத்துறை இயக்குநரிடம் ஆலோசனை பெற வேண்டும் என்று அவருக்கு தெரிவித்ததாகவும் அலுவலகம் கூறியுள்ளது. இதன்படி பிள்ளையானுக்கு தொலைபேசி அழைப்பு விடுக்க முயன்றதால் ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியை போலீஸ் தரப்பு இடமாற்றம் செய்துள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி அலுவலகம் கூறியுள்ளது. ஒரு பாதுகாப்பு அதிகாரி இடமாற்றம் செய்யப்பட்டால் சம்பந்தப்பட்ட பிரமுகருக்கு முன்கூட்டியே தெரிவிப்பது நடைமுறை மற்றும் வழக்கம் என்றும் அந்த அலுவலகம் மேலும் தெரிவித்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாநகர சபை மேயர் வேட்பாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் மாநகர சபை மேயராக அல்ல, யாழ் மாநகர சபையின் உறுப்பினராக கூட பதவி வகிக்க முடியாது என தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். அவர் உறுப்பினராக வந்தாலே வழக்கு தொடர்ந்து அவரை வெளியேற்றுவோம் என அவர் கூறியுள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றின் நேர்காணல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் இது சட்டவிரோதமான செயற்பாடு என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொதுமக்கள் தொடர்பு பணிப்பாளராக இருந்த துசித கல் கொழுவைக்கு வெளிநாடு செல்ல தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் துசித கல்லொலுவ ஜனாதிபதி செயலகத்தின் பொதுமக்கள் தொடர்பாடல் பிரிவின் பணிப்பாளராக கடமையாற்றினார். அதற்கு முன்னதாக நல்லாட்சி அரசாங்கத்தின் பதவி காலத்தில் அவர் தேசிய லொத்தர் சபையின் நிறைவேற்று பணிப்பாளராக பதவி வகித்த காலத்தில் லொத்தர் சபைக்கு சொந்தமான பெறுமதியுடைய கம்ப்யூட்டர் ஒன்றையும் தொலைபேசி ஒன்றையும் மோசடி செய்ததாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இதையடுத்து 2 சரீரப்பிணைகளில் அவரை விடுவிக்க உத்தரவிட்ட கோட்டை மாஜிஸ்ட்ரேட் லங்கா நிலுஃபுலி துசித ஹல்லொழுவையை வெளிநாட்டுக்கு செல்ல தடை விதித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் மூன்றாவது முறையாகவும் பொதுமக்களை ஏமாற்ற முனைவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். வெள்ளிக்கிழமை மாலை பிபிலையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டுரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த அரசாங்கம் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ஏராளம் வாக்குறுதிகளை அள்ளி வீசி பொதுமக்களை ஏமாற்றியது. அதன் பின்னர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை அள்ளி வீசி அதிகாரத்தை கைப்பற்றியது. இப்போது உள்ளூராட்சி தேர்தலில் மூன்றாவது தடவையாக பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி பொதுமக்களை ஏமாற்ற முனைகிறார்கள். இந்த அரசாங்கம் பதவிக்கு வரும்போது இருந்த விலைகளை விட இப்போது அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக அதிகரித்துள்ளதாகவும் விவசாயிகளுக்கு தேவையான உரம் தட்டுப்பாடாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உரமானியம் இன்னும் கொஞ்ச காலத்தில் நிறுத்தப்படும் என்றும் பயிர் செய்கை பாதிப்புக்கான இழப்பீடு வழங்குவது நிறுத்தப்பட்டுவிடும். அரிசி, தேங்காய் உள்ளிட்ட அனைத்து பொருட்களின் விலையும் அதிகரித்து விட்டது. குறைந்தபட்சம் உப்பை கூட குறைந்த விலையில் தட்டுப்பாடின்றி இந்த அரசாங்கத்தால் வழங்க முடியவில்லை என்றும் சஜித் பிரேமதாச தொடர்ந்தும் விமர்சித்துள்ளார். சமூக மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி வெள்ளம்பிட்ட பிரதேசத்தில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கொழும்பு சினமன் கார்டன் பகுதியில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நவசிங்கள தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளரான டான் பிரியசாத் லக்சந்தா சேவன வீட்டுத் திட்டத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்த நிலையில் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். காயங்கள் தீவிரமாக இருந்ததால் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அறிக்கையின்படி அவருக்கு 4 துப்பாக்கிச் சூட்டுகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த தாக்குதலில் வேறு ஒரு நபரும் சிறு காயங்களோடு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் பிஸ்டல் மூலம் பலமுறை துப்பாக்கிச் சூடு நடத்திய பின்னர் அந்த பகுதியிலிருந்து தப்பிச் சென்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவம் நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் முக்கிய சந்தேக நபரின் கைது விசாரணைக்கு முக்கிய திருப்புமுனையாக அமையும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை பதவியை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சுதந்திர கட்சியின் தொகுதி அமைப்பாளர்கள் இந்த அழைப்பை விடுத்துள்ளனர். கட்சியின் தலைமை பதவியை மீண்டும் ஏற்றுக்கொண்டு கட்சியினை சிறந்த தலைமைத்துவத்தோடு ஒன்றுபடுத்த முன்வருமாறு அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அவ்வாறு கட்சியின் தலைமை பதவியை ஏற்றுக்கொள்வதில் நாட்டம் இல்லாது போனால் குறைந்தபட்சம் கட்சியை ஒற்றுமைப்படுத்தும் செயற்பாட்டுக்கு தலைமைத்துவம் வழங்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எனினும் இது தொடர்பில் மைத்ரிபால சிறிசேன தரப்பில் இருந்து எந்தவொரு பதிலும் வழங்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியினர் தேர்தலில் எவ்வாறான யுக்திகளை பயன்படுத்த வேண்டும் என்று வெல்வதற்கு தேவையான ஆலோசனைகள் தேவைப்பட்டால் வழங்க தயார் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ம. ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மே தினத்துக்கு காலிமுகத்திடலில் திரண்டவர்களை பார்க்கும்போது தேசிய மக்கள் சக்தியை மக்கள் விரும்புகிறார்கள். அது அபிமானமிக்க கட்சியாக மக்கள் மத்தியில் காணப்படுகிறது. இந்நிலையில் வடமாகாணத்திலும் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் என்னவென்றால் எதிர்க்கட்சிகள் தேசிய மக்கள் சக்திக்கு சேறுபூசும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளமை. உண்மையில் அவர்கள் இவ்வாறான செயற்பாட்டை மாற்றி இதுவரை காலமும் என்ன செய்தார்கள், இனி என்ன செய்ய போகிறார்கள் என்பதை கூறுவார்களாக இருந்தால் அது ஆக்கப்பூர்வமாக அமையும் என்றும் அவர் இதன் போது குறிப்பிட்டார்.